வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞரனுடைய வாழ்வையும் வரலாற்றையும் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் 2006 முதல் 2011 வரையிலான கலைஞருடைய ஆட்சி காலகட்டத்தில் கலைஞர் மேற்கொண்ட சமூக சீர்திருத்தங்கள், அவர் ஆட்சியாளராக ஒரு மிகப்பெரிய சமூகவியல் விஞ்ஞானியாக அவர் எப்படி ஒரு சமூக நீதிக்காகவும் சமூக மாற்றத்திற்காகவும் தொலைநோக்குள்ள பல திட்டங்களை தீட்டினார், கல்வியில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் கொண்டு வந்தார் என்பதையெல்லாம் இந்த நாட்களில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். கல்வி மட்டுமல்ல, பல்வேறு துறைகளில் அவர் சாதனைகளை செய்தார். நேற்றைய நிகழ்ச்சியில் நாம் பேசுகிற போது கலைஞர் ஒரு பள்ளிக்கல்வியில் செய்த மாற்றங்களை பற்றி பேசினோம். முக்கியமாக அந்த சத்துணவு திட்டத்தில் கொண்டு வந்த மாற்றங்கள், இலவச பஸ் பாஸ் திட்டம், சமச்சீர் கல்வியை பற்றி பேசினோம். சமச்சீர் கல்வியினுடைய பலன் உடனடியாக உணரப்பட்டது. அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் 2011 ஆட்சிக்கட்டிலில் இறங்குவதற்கு முன்பாகத்தான் சமச்சீர் கல்வியின் மூலமாக முதல் முறையாக மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதினார்கள். அந்த வருடம் எந்த வருடமும் இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தேர்ச்சி விகிதத்தை அன்றைக்கு அரசு பள்ளி மாணவர்கள் பெற்றிருந்தார்கள். அரசு பள்ளி மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் மிகப்பெரிய அளவில் இருந்தது. அதற்கு சமச்சீர் கல்விதான் காரணம் என்பது உடனடியாக உணரப்பட்டது. அதாவது அதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், உயர்கல்விக்கு செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய வாயிலை பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு, கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு அந்த சமச்சீர் கல்வி திறந்துவிட்டது என்று சொல்லலாம். சமச்சீர் கல்வியினுடைய கற்றல் முறை என்பது அனைத்து மாணவர்களும் சமமாக கற்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியது. அதாவது படித்த குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நன்றாக படிப்பதும், படிப்பறிவற்ற குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் மாணவர்கள் அவர்களுக்கு போதுமான கல்வி வாய்ப்பு கிடைக்காமல் இருப்பதும் போன்ற நிலை மாற்றப்பட்டு எல்லா மாணவர்களும் சரிசமமாக கற்கக்கூடிய, எல்லா மாணவர்களுடைய கற்றல் திறனையும் மேம்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருந்த அந்த சமச்சீர் கல்வி தமிழ்நாட்டு கல்வி புரட்சியில் நடந்த ஒரு மிகப்பெரிய மாற்றம். அந்த மாற்றத்தின் அடிப்படையில் அந்த தேர்ச்சி விகிதம் மிக அதிகமாக இருந்தது. கலைஞர் வெறுமனே அந்த தேர்ச்சி விகிதத்தை அதிகரிப்பதோடு நிறுத்திவிடவில்லை. மாறாக சமச்சீர் கல்வி மூலமாக அல்லது உயர்கல்வி பெற்று வரக்கூடிய மாணவர்கள், அந்த கிராமப்புற ஏழை ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக மாணவர்கள் கல்லூரிக்கு செல்ல வேண்டும், எல்லா விதமான கல்லூரி படிப்புகளையும் அவர்கள் படிக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தார். அப்போது இந்த தொழில்நுட்பம் சார்ந்த கல்விகளுக்கு, பொறியியல் சார்ந்த கல்விகளுக்கு நுழைவுத் தேர்வு இருந்தது. நுழைவுத் தேர்வு என்பது பெரும்பாலும் அது படித்த குடும்பங்களிலிருந்து வரக்கூடிய மத்திய தர மேல்தட்டு மாணவர்களுக்கு சுலபமானதாகவும் கிராமப்புற மாணவர்களுக்கு அது கடினமானதாகவும் இருந்தது. கலைஞர் இந்த வேற்றுமையை முறியடிக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார். பொறியியல் கல்லூரிகளுக்கு இருந்த அனைத்து விதமான நுழைவுத் தேர்வுகளையும் அவர் ரத்து செய்து விடுகிறார். அதோடு அப்போது ஒரு பெருந்திரளானவர்கள் என்ஜினியரிங் போன்ற படிப்புகளை நோக்கி கிராமப்புற ஏழை மாணவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் உள்ளே வருகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். அதோடு எங்கெல்லாம் பொறியியல் கல்லூரிகள் இல்லையோ அங்கெல்லாம் பொறியியல் கல்லூரிகளை புதிதாக ஆரம்பிக்கிறார். பல கலைக்கல்லூரிகளை ஆரம்பிக்கிறார். அதோடு மட்டுமல்ல, ஒரு இன்றைக்கு பொறியியல் உயர் தொழில்நுட்ப கல்லூரிகள் திருச்சி, கோவை, நெல்லை போன்ற இடங்களிலெல்லாம் தொடங்கப்படுகின்றன. நீங்கள் நன்றாக பாருங்கள், கல்வி வளர்ச்சிக்கான ஆரம்ப நிலை கல்வியை பாதுகாப்பதற்கான, அதை அனைவருக்கும் உரியதாக்குவதற்கான திட்டங்கள், உயர்கல்விக்கு செல்வதற்கான பாதைகளை அகலப்படுத்துவது, இது இரண்டையும் கலைஞர் ஒரே நேரத்தில் செய்தார். அவர் அதோடு மட்டும் நிறுத்தினாரா? இல்லை. அவர் இன்னும் கல்விக்கு ஆற்றிய பங்களிப்புகள் பற்பல. நாம் அதையும் நாளை பேசுவோம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.